வணக்கம் அக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நாங்கள் வெளியே கிளம்பி போனோம் பார்த்தீங்களா? போனதே லேட்டு. அப்புறமா சரி சாப்பிட்லான்ட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு ரிட்டன் அடித்தா என் ரெண்டு வாண்டுங்களும் விடவே விட மாட்டேன்ட்டாங்க. கன்னியாகுமரிக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு. ரொம்ப லேட் ஆகிட்டு மக்களே, அங்கே இனி ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, நம்ம போய் வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. பீச் பக்கத்தில் போய் பீச்சை மட்டும் பார்த்துட்டு உடனே நம்ம கிளம்பி வந்துடலாம் அப்படின்ட்டு. சரி நீ இவங்களை நல்ல நாள் அது மட்டும் நம்ம ஏமாத்துன மாதிரி இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு காமிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊசிமணி பாசிமணி கடையை பார்த்துட்டு அப்பாவும் மக்களும் உள்ளே இறங்கிட்டாங்க. அங்கே போயிட்டு சும்மா இருப்பாங்கல்ல, அது இது அஞ்சரை பெட்டின்ட்டு அஞ்சாரணத்தை அள்ளி பறக்கி கட்டிட்டு ஒரு தக பில்லையும் போட்டு விட்டாங்க. சரி இனி பிள்ளைங்களுக்கு நல்ல நாள் அதுவுமா கேட்டு வேண்டான்னு சொல்ல வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு செய்யாமல் நம்ம வேறு யாருக்கு செய்ய போகிறோம், அப்படி தானே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் மக்கா. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy new year once again.